அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழ் இறைவனுக்கு. 2024 குரு பெயர்ச்சி பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருப்பது, 2024 எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ரிஷபராசிக்கு ஜென்மத்திலே குரு பகவான் வருகிறார். ஜென்மத்திலே குரு வரும்பொழுது அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும் தந்தை ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இதனால் தந்தையுடைய ஆரோக்கியம் நல்ல முறையிலே இருக்கும். ஏழாம் பார்வை களத்திர ஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த ஆண்டு திருமண தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் நடைபெறும். ஐந்தாம் பார்வையாக பார்க்கும் கன்னிராசியை பார்ப்பதால் குழந்தை பாக்கியங்கள் வரம் வேண்டி இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க இந்த ஆண்டு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு சென்று வர விண்ணப்பித்தவர்கள் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடுகளில் தன் மனைவியுடன் சென்று வருவார்கள். எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள். குடும்பத்தருடன் வாக்குவாதம் செய்யாமல் அவர்களிடம் விரோதம் பாராட்டாமல் இந்த ஆண்டு இருப்பது இந்த நல்லது. மனக்கசப்பான வார்த்தைகளை தயவு செஞ்சு ரிஷபராசிக்காரர்கள் பேச வேண்டாம். பொருளாதாரம் நல்லபடியிலே இருக்கும். இந்த ஆண்டு தொழில் வியாபாரத்தில் கடினமாக உழைத்தால் மட்டுமே முன்னேற முடியும். பொதுவாக ஜென்மகுரு நன்மையை செய்வார். ஆனால் உங்கள் ரிஷபராசிக்கு குரு பகவான் 8 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதி ஆவார். சுக்கிர பகவானுக்கு ரிஷபத்திலிருந்து 8ஆம் இடமாக வருவார். அதனால் தொழில் முதலீடுகள் கொஞ்சம் சிறிது குறைத்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு பிள்ளைகளுக்காக சொத்து வாங்குவீர்கள். பிள்ளைகளுக்கு திருமணம் விவாகம் செய்து வைப்பீர்கள். திருமணம் ஆனவர்கள் மனைவியால் அவர்களுடைய பூர்வ சொத்தும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. கூட்டுத் தொழில் அமோகமாக வெற்றி அடைய வாய்ப்புண்டு. வெளிநாடு வெளி மாநிலம் சென்று தொழில் அமைய வாய்ப்புண்டு. உத்தியோகத்திலே பதவி உயர்வும் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்க வாய்ப்புண்டு.
சொத்துக்கள் வாங்கும்போது மற்றவர்களுக்கு நீங்கள் இந்த ஆண்டு ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது நல்லது. எந்த விஷயத்தையும் முன்பின் யோசிக்காமல் இந்த ஆண்டு செய்ய வேண்டாம். ஏன்னா தேவகுரு அசுரகுரு வீட்டிலே சுக்கிர பகவான் வீட்டிலே அமர்கிறார். அதனால் இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் பலமுறை யோசனை செய்து எது ஒரு அடி காலை எடுத்து வைத்தாலும் மிகவும் ஜாக்கிரதையாக நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும். குரு எப்பொழுது நன்மையை செய்வார். ஆனால் பார்க்கும் இடங்கள் பல மடங்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கும். மெடிக்கல் தொழிலே மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஊதிய உயர்வும் உங்களுக்கு மருந்து பொருட்கள் நல்ல வியாபார முன்னேற்றமும் கிடைக்கும். இந்த ஆண்டு அது அதிக நன்மைகளை கொடுக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். உடல் ஆரோக்கியம் இந்த ஆண்டு நீங்கள் பிறந்த நாளிலே நீங்கள் மெடிக்கல் செக்கப் செய்து கொள்வது நல்லது. குடும்ப பொருளாதார நிலை இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல அமையும். பண வரவுகள் இந்த ஆண்டு உங்களுக்கு அமோகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் மட்டும் பார்த்து வாங்கவும், கடன் வாங்குவதை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு கிடைத்தால் அதை வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும், இருக்கும் இடத்தை தக்க வைத்துக் கொண்டு வேலை செய்வது மிகவும் நல்லது. அரசியல் நெருக்கடிகள் வந்தால் நீங்கள் சமாளிக்க வேண்டும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு அமோகமான லாபம் கிடைக்கும். பெண்கள் தங்கள் தேக ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்களும் மருத்துவ பரிசோதனை, மருத்துவ காப்பீடு முன்னர் எடுத்துக்கொள்வது நல்லது. கலைஞர்கள், அரசியல் கலைஞர்கள் மற்றும் கலைத்துறையிலவர்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபகரமான ஆண்டாகும். தொழிலிலே போட்டி நிலவிருந்தாலும் அவர்களுக்கு லாபம் கிடைக்கும் ஆண்டாக உள்ளது. மாணவ மாணவிகள் இந்த அதிகமாக தேர்ச்சி பெறுவார்கள். படிப்பில் அதிக மதிப்பெண்களை பெறும் ஆண்டாக இந்த ஆண்டு இந்த குரு பயிற்சி அவர்களுக்கு திகழும். நன்றி, வணக்கம்.